நன்றே போல் அலையலானே என்னால் ஓயெழுது பேசி என்னை ஏறெடுத்து பார்ப்பார் இல்லை. நான் புண்ணியம் செய்ய பாவி குருபதி வந்தனா வந்தே மாணவர் துதி பாடும் ஞான திருக்குமர. மாணவர் துதி பாடும் ஞான திருக்குமரா. ஞான திருக்குமரா. ஞான திருக்குமரா. வந்தவை காருமையா வடிவேலையா, வரங்களை தாருமையா. வேண்டும் வினை தீர்க்க மயில் வந்து எமைக்காக்கே, மயில் வந்து எமைக்காக்கே, மயில் வந்து எமைக்காக்கே. வந்தவை காருமையா வடிவேலையா, வரங்களை தாருமையா விடல பிள்ளையா. காலில் கண்ணியாக்கி பழுத்த பழமாக்கி, பழுத்த பழமாக்கி, பழுத்த பழமாக்கி வந்தவை காருமையா ஐயா, வரங்களை தாருமையா. வணக்கம் வணக்கம் வணக்கம். நீண்ட நாள் படித்தால புத்தி வேண்டும், நல்ல இலக்கண இலக்கியத்தை அறிய வேண்டும், தன்னை தான் தழுவ வேண்டும், தன் பணிவான பாதத்தை பணிவென்று சொல்லக்கூடிய நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்நாட்டு மன்னருக்கு இரண்டாவது மனைவியாக வசத்ரா என்பவர் வெற்றி எந்தோ குறையில்லாத சிறு சிறப்பு யாருனாங்க பையா?
சோறுடா குண்டா சோறுடா குண்டா சோறுடா.
டேய், நீ பாருங்க அந்த பாட்டு ஒன்ஸ் மோர் ரிப்பீட் பண்ணு.
அம்மா, உண்ட கஞ்சி சோறுடா.
அப்படி பாடலப்பா,
அப்படிதான் அம்மா பாடினா.
பாடுறான்னா அப்படிதான் பாடினியா?
அப்படிதான் உங்க ரெண்டு பேரும் வாசிக்கல மாட்டிச்சு.
ஏய், நீ பாடின அந்த பாட்டு ஒன்ஸ் மோர் ரிப்பீட் பண்ணு.
வதர கொஞ்ச நேரம் வாசிக்காத வதர.
சரி
துண்ட கஞ்சி சோறுடா.
ஆஹா ஆஹா, நான் நம்ப மாட்டேன்.
வாசி வாசி வதர. துண்ட குஞ்சு சோறுடா. வதர பாட வாசிக்காத வாசிக்காத.
எங்கடா
அந்த ஆள் தான் அம்மா சொதப்புறான், நான் இல்லையம்மா.
எப்பா நீ எப்ப சொதற? ஏய், நீயே சொதுற, நீயே சொதுற. வாயில ஏத்து போடுங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
இப்ப நீ பாடு.
யார் பாடு?
அம்மா இல்ல இல்ல அம்மா, இல்ல அம்மா, நீ பாடு,
அவர் பாடு, அவர் பாடு, அவரா பாடு, அவரா பாடு.
நீ பாடு அம்மா.
நான் பாடா, நான் பாடு, எங்க அப்பா பாடு, எங்க தாத்தா பாடு, எல்லாம் பாடு. என் கார் பாடு, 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 பாடு.
கால் மேல
ஏய்,
நீ பாடுல, நான் பாடல. இந்த கம்பெனி ஓடுகிற முத்து அவரு தான் பாடு.
முத்து யார பார்த்து ஒருத்தர் சொல்றேன்? என் தங்கத்திலே தங்கம், சிறந்த தங்கடாது. அவர் பட்ட நடிகர் எந்த உலகத்துல கிடைக்க மாட்டாங்க. வாடா,
தங்க தங்க கைத்துல தொங்குதா?
வா, இப்படி வா, இப்படி வா.
Hello madam, madam, hello.
Hello madam.
தங்கம் தங்கம் என்ன கைத்துல தொங்குது அவனுக்கு?
யா தொங்காதா என்ன அப்படின்னு சொல்லி பண்ணாத தொங்க வச்சுட்டு
ஆமா
ஹைகோர்ட்ட பாப்பாது எதை பார்த்தா என்ன கொடுக்குது? எர்த்த அடிக்குதுன்னா எர்த்து தான் அடிக்க போகுது.
ஆமா மேடம், அடி போடி தேட
ஆடா பாவி, யார வாழைக்கு
கடன் மூட்டை கம்மியா வந்து
தண்ணி காட்டு சொல்றேன் கொஞ்சம்.
அம்மா
என்னடா என்ன கடங்குத்து?
ஆ கடன் ஊத்தியா? ஓட்டு இருந்தா நீ ஓட்டு இருந்தா நீ கடன் ஊத்துவா?
ஆமா, ஏன் வரக்கூடாது?
இங்க இருந்து வரணும். ஏய் டேய், யாரு
என்னடா
என்னைய பார்த்து போட்டேன்.
நான் கேட்கும் பதிலுக்கு, நான் கேட்கும் கேள்விகளுக்கு சிறப்பான பதிலை சொல்ல வேண்டும்.
ஆ
நான் யார்? இந்நாட்டின் மகாராணி. சரியா?
சொல்லுமா, நீ யாருங்க?
என்ன நான் யாரு?
உன் பேர்னா?
என் பேரா?
ஆ ஆ நீ ஆத்தாம சொல்லு.
என் பேரு, என் பேரு என்ன தாத்தா?
ஜாட்டி ஆட்டம்.
டேய், என்னுடைய பெயர் வசந்தராடா.
ஆமா, உன் பேர் வசந்தரா?
வசந்தரா யார் இல்லைன்னு சொல்றது?
யார் என்ன சொன்னப்பா?
அப்படியே என் பேர் கேட்டேன், என் பேர் கேட்டேன்.
யாரும் அடிக்காதே வாடா.
யார் ஆச்சா? டேய், எப்படியோ பேசிக்கிறது நேரு போத தெரியாது.
ஆ ஆமா
இங்கப்பா, நான் இந்நாட்டின் மகாராணி.
ஆமா.
எவ்வளவு பேசுறேன் சக்கல் தரல, நான் வம்பியா இருப்போம். வெளியே வந்து நோய் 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 நோய்னு பேசுறேன்.
அம்மா பேசாதீங்க, நீ பேசுனா வச்சுக்க.
என்னப்பா பேசுனாக்கா
ஏய் பேச சொல்றியா?
வா.
ஆ
டேய், இந்நாட்டின் மகாராணி. இதற்கு முன்னதாக
இது பாரா, பொம்பளை பெண்ணா பொம்பளை பிள்ளையா?
யார் ஒன்பது? யார் ஒன்பது?
ஏய்
யார் ஒன்பது? யார் ஒன்பது? காவலா, அப்படி ஜெயிச்சுட்டு ஜெயிச்சுட்டு சொல்றேன்.
ஆ ஆமா
நீ எதுலடா ஜெயிச்ச
சொல்லட்டுமா? அத?
சொல்லுடா.
ஆ ஏமா, நீ யாரு?
நான் யாரு?
நீ யாரு?
நான் யா மாமா.
ஏய், ஜோரா பேசுறா.
உன் தானே கேட்டா நீ ஏமா?
யார் யாரு ஆடி?
எப்படியா
இவனுக்கு எப்படி நம்ம மொத்தம் கிளம்பிக்கிறானுங்கோ.
ஆமா, இப்ப இதுக்கு பார்த்தா கம்மா. நீ யார் நீ?
டேய், இந்நாட்டின் இரண்டாதர உதவி
ஆ ஸ்டெப்னி.
எப்படி ஸ்டெப்படி
யார்? நானு.
என்ன பேசுறா?
நான் ஸ்டெப்புடி.
ஆ
நான் தான் ஸ்டெப்புடி.
ஏமா, நீ தப்பா நினைச்சுக்காத.
ஏன்
நீ உக்கா யாரு? உக்காருமா.
சீக்கிரமாகட்டும்.
அதாவது இந்த கம்பெனி வேன் இருக்குது, என்ன அத நம்ம போயிட்டு இருக்கிறோம், டயர் வெச்சு போச்சு.
அதாவது வேற இருக்குது, போயிடு. வெடிச்சு போச்சு.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க?
உன்ன டயர் எடுத்து மாத்துவாங்கடா.
அதான் நீதான் அது ஸ்டெப்னி.
அட காரி மிச்சு கல் அந்த பையன் நச்சு திக்கி அந்த பையன் வந்து போன விருந்தாளிக்கு பிறந்த பையனே பாக்கெத்தும் பழவக்கு அப்பத்தத்து வாழ.
ஏய் அம்மா இருமா, நீ இவ்வளவு சொன்னிய, வந்து போன வந்து போன வந்து போன விருந்தாளுக்கு போன பையன்.
என்னடா இவ்வளவு சொன்னேன்? வந்து போனா வந்து போனா என்ன என் மாறி வந்து குச்சேன்டா.
இருமா, வந்து போன விருந்தாளுக்கு போன பையனே.
என்ன? ஆமா, ஓத்தால கேட்டா தானே தெரியும்.
அப்ப எங்க அப்பா என்ன பண்ண? அப்போ எங்க ஆத்தா இல்லையே, அவங்க சேர்த்து போட்டு போயிடுறாங்க.
எங்க போயிட்டா? ஏ செத்துட்டாங்களா?
ஆ ஆ சரி.
டேய், பேசுவதற்கு நேரமே கிடையாது. எனக்கு இதற்கு முன்னதாக என்னுடைய சக்காலத்தி யார் இருந்தா யார் தெரியுமா?
ஆ ஆமா, யாரு?
அவன் தான் அமராவதி. யார் வாய் வாய் திறந்துவா?
என்ன பேரு?
டேய், அவளோட பேர் தான் அமராவதி.
ஆ சரி.
அந்த திருட்டு என் சக்காலத்தி இருக்கிறாளே, அவன் செத்து சிவலோகம் போனாடா.
ஆமா. ஆ
அந்த திருட்டு தேவடியா போனது இல்லாத அவளுக்குன்னு ஒரு குழந்தை ஒண்ணு பிறந்துச்சு.
ஆ ஆ ஓ சரிம்மா.
அவள் பேர் என்னடா?
அவளை கூப்பிட்டு பாரு, அவளை கூப்பிட்டு பாரு,
என்னங்க? நான் வரும் உனக்கு, நான் வரும், நீ வராதி.
அவளை கூப்பிட்டுக்கு என்ன கூட வச்சுருந்தேன்.
அட பாவி, அந்த ஆளே கூடாது.
சரி, இல்ல இல்ல
அதனாலே போய் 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 போய்.
அவளை கூட வச்சுனாக்கா என்ன கூட வச்சுக்கிறீங்க?
டேய், நான் சொல்வது ஒரு கேள். அப்படி ஒரு மனைவி இருந்தா அவளோட பேரு அமராவதி.
ஆ
அந்த திருட்டு தேவடியா செத்து சிவலோகம் சேர்த்தா.
ஆ
அவ செத்தாலே ஒரு குழந்தை ஒண்ணு பெத்து போட்டு போனாடா.
அதை சொல்லிட்டல.
இந்த தேவையா எப்ப சாக போற?
டேங்கு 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 டேங்கு
ஆஹா.
திரும்ப
நம்ம தோல் கேட்டியா?
யாரு?
அதேதான் வாலாஜா ஃபர்ஸ்ட்.
டேய், அவ செத்து செல்வமடா.
சொல்லுங்க
அந்த பின்னா ஒருத்தர் பிறந்தா, அவ பிறந்தாள். அவ பேர் என்ன தெரியுமாடா?
என்ன பேரு?
அவ பேர் தான் பத்மாவதி.
கொஞ்சம் தெளிவா பேச.
அவ பேர் தான். அட காரமிச்சு பையா,
ஏமா தொண்டையில கிச்சு
ஏய், அம்மாக்கு வாயில வைடா, அம்மாக்கு வாயில வை.
பேசுறது மாதிரி நீங்க வாங்குறா. வாசல் போட்டு தொண்டையில
தொண்டையில கிச்சு கிச்சா
வா வா வா.
அந்த திருட்டு தேவைய ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்து போனா.
ஆமா,
அவள் பேர் பத்மாவதி. ஆத்திரியா திருட்டிய சக்காலத்துக்கு பிறந்து இருக்கிறாளே, ஒரு வேலை செய்யறதாடா தூங்கி ஏஞ்சிக்கிறா. பொழுது வெடிதோ இல்லையோ நல்லா பாத்ரூம்ல குளிக்கிறா. குளிச்சுட்டு கண்ணு நிறைய மை வைக்கிறா, மூஞ்சி நிறைய பவுடர் அடிக்கிறா, தலையில பொட்டு வச்சுக்கிறா, நெத்தியில பொட்டு வச்சுக்கிறா.
வர போற போட்டோ.
இதோட இங்கெல்லாம் ஸ்டோன் ஓட்டிக்கிறாடா. ஸ்டோன் ஓட்டிக்க சொல்லாதே, நல்லா மூஞ்சி நிறைய பவுடர் அடிக்கிறா, வாய் நிறைய லிப்டிக் அடிக்கிறா.
ஆ ஆ ஆமா, உன்ன மாதிரியவா?
மேல பெண் இருக்கிறா மொட்டை மாடியில. கீழே போ. யாரு என்ன மாதிரியா?
உன்ன மாதிரியே பாரு.
நான் தான், நானே தான்பா.
நீ யாரு?
இல்ல நானே தான். எது வாய வாடகைக்கு 200 ரூபாய் தான்.
வாய ஏன்னா 150 ரூபா விட்டு கொடுமா.
என்ன 150 ரூபாய்?
250 கிராம்.
டேய், நான் சொல்வது மட்டும் தான் கேட்க வேண்டும்.
ஆ சொல்லுமா.
அப்படி அந்த தேவடிய பேர்பட்டு வேலை செய்யறா.
ஆ
மொட்டை மாடி நின்னுக்கிறா. கீழே போற மொட்டை பசங்க வர மொட்டை பசங்களை கைதாட காட்டா கூப்பிடுறா.
ஆமா.
அந்த திருட்டு தேவடிய எங்க போயிருக்கிறா? எவெல்லாம் வாயை திறந்தீங்க போய் தேவடியா திருட்டியா சக்காலத்துக்கு என் மாப்பிள்ளை வேப்பிள்ளை அதையும் அடிச்சு. டேய், அந்த திருட்டிய சக்காலத்துக்கு பொண்டாட்டி உனக்கு மூணாம் தரம்ல, அவருக்கு நான் ரெண்டாம் தரா, அவருக்கு மூணாம் தரம்.
ஏன்னா இப்போதைக்கு உங்க வீட்டுக்காரங்க இல்லை. இரு, தூக்காத தூக்காத, அது போடுப்பா.
என்ன என்ன அத்தை இப்படி போடு. என்ன ராஜா?
தூக்காதனா இப்போதைக்கு உங்க வீட்டுக்காரர் கிடையாது.
ஏன்
உன்னை யாரு பாத்துக்கிட்ட?
யார் பாத்துக்கிறது?
காவல்காரனா பாத்துக்கிறேன்.
பாத்துக்கடா.
ஆமா
டேய், கேட்டுக்கு வெளியே இருக்கும். உன்னை யாரா வீட்டுள்ள வர சொந்தே?
ஆமா, உன்னை யாரு பத்திரமா பாத்துக்கிட்ட?
பாத்துக்கிட்டா அதுக்கு நீ பாத்துக்கணும்.
ஆ
என் வீட்டுக்காரனா நீ? ஏய், பேசுவதற்கு நேரம் கிடையாது.
சரிம்மா.
அந்த திருட்டிய சக்காலத்து எங்க போயிருக்கிறா பாரு. அவளை நல்லா குத்தி தேர் வழியாத்தணும். ஒரு வேலை செய்ய மாட்டான். நல்லா ஆனா கூட சோத்துன்றா. துணுப்படி தோல மாட்டேன். எதிரோட்டு அவளை உனக்கு அது புறப்பட்டு வா.
அப்பா கலைமகள் கை பொருளே, உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ? கலைமகள் கை பொருளே, உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ? இலையிலா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ?
கலைமகள் கை பொருளே
உன்னிடம் ஆயிரம் ராகங்களே, என்னிடம் ஆயிரம் கீதங்களே.
உன்னிடம் ஆயிரம் கீதங்களே, என்னிடம் ஆயிரம்.
உன்னிடம் ஆயிரம் ராகங்களே, என்னிடம் ஆயிரம் சோகங்களே. இதை அறிந்தோர்கள் வீட்டுங்களே,
இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே,
இதை அறிந்தோர்கள் மீட்டுங்களே, எனக்கு ஒரு வழியை காட்டுங்களே.
கலைமகள் கை பொருளே கவனிக்க ஆளில்லையோ.
நான் யார் உன்னை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டு. நான் யார் உன்னை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டு. ஏனோ துடிக்கின்றேன்,
ஏனோ துடிக்கின்றேன்,
இடம் தெரியாமல் தவிக்கின்றேன். கலைமகள் கை பொருளே, சொர்க்கமும் நரகமும் வென்றசாமியே, சொல்வதை என் மனம் ஏற்கட்டுமே.
சொர்க்கமும் நரகமும் என் வசமே, அதை சொல்வதை என் மனம் ஏற்கட்டுமே. சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே.
சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே.
சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே. தாய்மையின் குரல் இங்கே ஒலிக்கட்டுமே.
கலைமகள் பொருளே உன்னை கவனிக்க ஆளில்லையோ? விலையில்லா மாளிகையில்
உன்னை மீட்டவோ விரல் இல்லையோ? கலைமகள் கை பொருளே. அம்மா தாயே, முந்தைய தவமிருந்து 300 நாள் எடை சுமந்து படாத பாடுபட்ட அந்த யமனிடத்தில் போராடி மறுபிறவி எடுத்து பெற்றெடுத்தேன் அமராவதி தாயே. நீ இருந்திருந்த அந்த பாவிக்கு இப்பேற்பட்ட நிலைமை வந்து நேர்ந்திருக்குமா அம்மா? தாயான பிள்ளைக்கெல்லாம் தலை மீது அடி என்று சொல்வார்களே, இந்த பாவியின் தலை மீது ஒவ்வொரு நாளும் இடியே வீழ்ந்து கொண்டிருக்கின்றது அம்மா. நீங்க போன இடத்துக்கு இந்த பாவி என்னையும் கூடவே கூட்டிட்டு போயிருக்க கூடாதா அம்மா? அம்மா, நீ இல்லாமல் இந்த பாவி ஒவ்வொரு நாளும் என்னுடைய சித்தனின் கையால் நான் கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேனே அம்மா. நான் பிறந்த நாள் முதலாக உன் முகத்தை நான் பார்த்தது கிடையாது. உன்னுடைய முகம் கருப்பா சகப்பா என்று எனக்கு தெரியாது தாயே. நீ இல்லாமல் இந்த பாவி நான் ஒவ்வொரு நாளும் இப்படி அவதிக்குள் ஆளாகின்றேனே அம்மா. அம்மா தாயே, இப்போது தினந்தோறும் உன்னுடைய சமாதியை வணங்குவது வழக்கம். இன்றைய தினம் உன்னுடைய சமாதியை வணங்கிவிட்டு அதன் பிறகு என்னுடைய சிற்றன்னையை சந்திக்க வேண்டும் அம்மா. அம்மா, ஆத்தா நீ இல்லையனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா. எத்தனை பிறவியும் இனி உன் முகத்தை நான் பார்ப்பேன். எங்கு வந்து தேடுவேனம்மா பட்ட கடனை நான் அடைக்க. ஆத்தா நீ இல்லையனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா. ஆத்தா இல்லையனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்காம். எத்தனை பிறவியிலும் உமுகத்தை நான் விழிப்பேன். எங்க போய் தேடுவேனம்மா பட்ட கடனை நான் அடைக்கேன்.
ஆத்தானே இல்லை என்ன ஆதரிக்க யார் இருக்க? பூத்தேல வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்க.
நான் கண்ட கனவுலே நந்தவனம் எரிந்தது, அந்த மனம் நீ என்று அப்புறம் தெரிந்தது.
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிந்தது, அந்த வனம் நீ என்று அப்புறம் தான் தெரிந்தது.
நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிந்தது, அந்த மனம் நீ என்று அப்புறம் தெரிந்தது. திருநீர பூசிலக்கை திருநீரை போனதோ, திருநீர பூசிலக்கை திருநீரை போனதோ, திரும்பி வந்து பார்க்கும் போது தெய்வம் எங்கே போனதோ.
ஆத்தானே இல்லை என்ன ஆதரிக்க யார் இருக்க?
புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? அம்மா தாயே, என்ன போல பாவி யாரும் இங்க வந்து பிறக்கலே.
என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து பிறக்கலே.
என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து பிறக்கலே. கொல்லி போட கொடுப்பையோ எனக்கு இங்கே கிடைக்கல.
கொல்லி போட கொடுப்பனையோ எனக்கு எங்கே கிடைக்கலே.
கெட்டப்படும் காலத்திலேயும் கலகலன்னு சிரிச்சேன், கெட்டப்படும் காலத்திலேயும் கலகலன்னு சிரிச்சேன். கண்டாங்கி சிலையிலே உன் கண்ணீரைத்தான் தொடச்சு.
கண்டாங்கி சேலையிலே கண்ணீரெல்லாம் துடைப்பேன். ஆத்தானே இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்க? புது சேலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கு.
அம்மா, நான் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. காலம் தவறி சென்றால் என்னோட சித்தனை என்னை அடித்து சித்திரவதை செய்வார். நேரத்தோடு சென்று என் அம்மாவை சந்திக்கணும். அம்மா.